சமீபத்தில் சீன கொடி பொறிக்கப்பட்ட ராக்கெட்டுகளுடன் திமுக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பத்திரிகைகளில் விளம்பரம் வெளியிட்டுள்ள நிலையில் தற்போது ஆங்கிலத்தில் தவறாக பொருள்படியுமான இருக்கக்கூடிய வாசகத்துடன் திமுகவைச் சேர்ந்தவர்கள் போஸ்டர் அடித்துள்ளதால் அக்கட்சி கலக்கமடைந்துள்ளதாக செய்திகள் வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக பிரதமர் மோடி குலசேகரப்பட்டினத்தில் அமைய உள்ள ராக்கெட் ஏவுதளத்தில் அடிக்கல் நாட்டு விழாவில் பங்கேற்றார். இதற்காக திமுக அமைச்சர் ராதாகிருஷ்ணன் பத்திரிகைகளில் விளம்பரம் வெளியிட்டிருந்தார். அதில் பிரதமர் மோடி மற்றும் முதல்வர் ஸ்டாலின் பின்னணியில் சீன கொடி பொறிக்கப்பட்ட ராக்கெட்கள் இடம்பெற்றிருந்தது. இஸ்ரோ சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியின் விளம்பரத்தில் திமுக அமைச்சரே தவறான புகைப்படத்தை வெளியிட்டதை மோடியும் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். இது தொடர்பாக விளக்கமளித்த அனிதா ராதாகிருஷ்ணன், சிறு தவறு நடந்துவிட்டது, தெரியாமல் நடந்த தவறு, விளம்பரத்தை டிசைன் செய்தவர் தவறாக அந்த புகைப்படத்தை போட்டுவிட்டார் என்றார். எதுவாகினும் விளம்பரம் வெளியிட்டவர் அதனை சரிபார்த்து ஒப்புதல் கொடுத்த பின்னர் தானே பரிசுரக்கமாகும் பரிசுரகமாகும். அப்படி இருக்கையில் இதை கூட கவனிக்காமல் இருந்து விட்டார்களா என பலரும் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இந்நிலையில் மார்ச் ஒன்றாம் தேதி திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் பிறந்தநாள் கொண்டாடினார். அதன் ஒரு பகுதியாக மார்ச் மூணாம் தேதி சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி திமுக இளைஞரணி சார்பாக ஐநூற்றி எழுபத்தாறு பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இது தொடர்பாக போஸ்டர்களில் முதல்வர் ஸ்டாலின் புகைப்படத்தின் பின்னணியில் பிரைட் ஆஃப் தமிழ்நாடு, அதாவது தமிழகத்தின் பெருமை என அச்சிடுவதற்கு பதிலாக பிரைட் ஆஃப் தமிழ்நாடு, தமிழகத்தின் மணமகள் என ஆங்கிலத்தில் தவறாக அச்சிட்டுள்ளார் அச்சிட்டுள்ளார். இது தற்போது வைரலாகி இருக்கிறது. ஏற்கனவே சீன கொடியுடன் விளம்பரம் வெளியிட்டு திமுக சர்ச்சையில் சிக்கிய நிலையில் இப்போது ஆங்கிலத்தில் தவறான பொருள் தரும்படியான வாக்கியத்துடன் முதல்வர் போட்டோவுடன் போஸ்டர் ஒட்டி மீண்டும் சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார்கள் திமுகவினர்.